ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா முதல் ராசி, தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். இந்த ராசி நல்லா இருந்ததுனாலே வந்து தலைமை பதவி, தலைமை பொறுப்பு, எதுலேயுமே வந்து ஒரு தனித்துவமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பலம் பெற்றிருந்தார்னா தான் சகோதரர்களுடைய ஒற்றுமை வந்து நல்லாயிருக்கும். அப்படிங்கும்போது ஒருத்தங்க பேரில் வந்து பூமி அமையுது அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அது நடக்கும். ஏன்னா இதை வந்து தலை ராசி, முதல் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசி வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து தலையில் அடிபடுறது, தலையில் ஏதாவது பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சரி, இப்போ ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் போய் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அதாவது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தன வரவுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல போய் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. திருமண வயதில் இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு மனைவி வந்து அமையிறது, கணவன் மனைவி அமையிறது, இந்த மாதிரி வந்து குடும்பம் வந்து பெருகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த மேச ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி தான் வந்து குரு பகவான். ஏன்னா பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதியும் ராசியாதிபதியும் வந்து தனஸ்தானத்தில் வந்து இணையிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். குருநாதருடைய சப்போர்ட்டு கிடைக்கிறது, குருநாதருடைய ஆதரவு கிடைக்கிறது. நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறது. தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. ஒரு சில மேசராசிக்காரங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா ஏதாவது சொத்து வாங்கிறது, இடம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறது, பாக்கியாதிபதி இருக்கிறது ஒரு யோகம் அப்படின்னாலுமே ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு போயிருக்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்கிறார். அவரே ஏழாம் அதிபதியும் கூட. மேச ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கிறது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். மேசராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இளம் பருவத்தினருக்கு காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும்.
உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள். கம்யூனிகேஷன், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இது சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். அவர் ஆகஸ்ட் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து அவர் கடகத்தை விட்டு சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மன மகிழ்ச்சி, உள் உணர்வுகள், குலதெய்வ வழிபாடு, புத்தரை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. மேசராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறது. ஆண் வாரிசு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஆண் வாரிசு கிடைக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்தும். உத்தியோகக்காரகன், சம்பாத்தியக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் சூரிய பகவான். அவர் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இந்த விஷயம் நடக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் வந்து அப்படியே நடக்கும். உங்கள் மனசில் வந்து இந்த விஷயம் நடக்காதுன்னு தோணுச்சுன்னா அது அதே மாதிரி நடக்காமல் போயிடும். குல தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். சுக்கிரன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி வந்து அவர் கன்னிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். கன்னிக்கு வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் பகவான் நீச்சம் பலம் பெற்று கேது பகவான் கூட இணையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே தான் கொஞ்சம் சுமாரான பலன்கள். அது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்களுக்கு பத்தாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திலேயே இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மெயினாக வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து யோகமான கிரகங்கள் யார் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான். இவங்க எல்லாமே பலமாக இருக்கிறதுனால மேக்சிமம் ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பழனிக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை வந்து அதிகமாக வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பழனிக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க. கலர் வந்து ரெட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. ஒன்பதாம் எண் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான எண்ணாக இருக்கும் கொடுக்கும். கிழக்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலனை வந்து கொடுக்கும். மறுபடி உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்தில் வந்து நல்ல கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்ததுன்னா உங்களுக்கு வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.